மறவாமல் சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டன் அழுத்தவும்.
இந்த உலகத்தில் உள்ள எத்தனையோ கிரியைகள் அல்லது எத்தனையோ செயல்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன என்பது ஒரு பக்கம் இருந்தாலும், நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ காரியங்கள், செயல்பாடுகள், கிரியைகள் நடைபெற வேண்டியதும் இருக்கிறது. சரி, அது போன்ற செயல்பாடுகளை மனுஷன் தன்னுடைய கடமைகளை அவன் செய்கிறான், அவன் வேலைக்கு செல்கிறான், சம்பாதிக்கிறான், அவன் வீட்டு வேலைகளை செய்கிறான், அந்த பொறுப்புகளை அவன் எடுத்துக்கொள்கிறான் என்பதெல்லாம் போக அது அவனுடைய டியூட்டி, அவனுடைய கடமை. அதை அவன் செய்தாலும் there are so many things, எத்தனையோ காரியங்களை, செயல்பாடுகளை we try to do that, அதை நாம் செய்ய பார்க்கிறோம். அந்த செயல்களை ஓடி ஆடி செய்வதற்கு முயற்சி செய்கிறோம். அப்படி ஒன்றும் மனுஷன் தன் செயல்பாடுகளிலே அவன் நிறைவை அவன் பார்க்க முடிவது இல்லை. காலமெல்லாம் அவன் தவித்து தான் வாழுகிறான். அவனுடைய செயல்பாடுகளை நிறைவு என்று இருக்கிறதா என்றால் இருப்பதே இல்லை.
இயேசு பெருமான் ஒரு முறை சொன்ன பொழுது, மனுஷன் முதலாவது தன் செயல்பாடுகளை நன்றாக இருந்தாலும் போக போக அவனுடைய செயல்பாடுகளிலே ஒரு மனுஷனாவது நிறைவாய் அவன் செய்வது செய்து முடிப்பது இல்லை என்று சொன்னார். ஆகவே அதுபோன்ற ஒரு செயல்பாடுகளையும் ஒரு ஏராளமான நமக்கென்று உள்ள காரியங்களும் இருக்கிறதே, அதை நீங்கள் நீங்களே அறிவீர்கள். நீங்கள் ஓடி ஆடி நீங்கள் வேதனைப்பட்டு கவலைப்பட்டு கஷ்டப்பாடுபட்டு செய்வதெல்லாம் உங்களுக்குரிய அந்த செயல்பாடு செயல்களை செய்து முடிக்கத்தான் நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள். வேதம் கற்றுத்தருகின்ற ஒரு ஒரு அற்புதமான ஒரு சூத்திரம் ஒன்று உண்டு. அது என்னவென்றால், இந்த சங்கீத புத்தகம் ஒன்பதாம் அதிகாரத்திலே அது எழுதப்பட்டிருக்கிறது. அந்த சூத்திரத்தை அந்த ஒன்று இரண்டு வசனங்களிலேயே வாசிக்கிறோம். கர்த்தாவே அல்லது தெய்வமே, எனக்காக கிரியை செய்கிறவரே, என் முழு இருதயத்தோடும் உம்மை நான் துதிப்பேன். உம்முடைய அதிசயமான கிரியைகளை எல்லாம், ஆங்கிலத்தில் the wondrous work of God என்று எழுதியிருக்கிறது. தெய்வத்தினுடைய அதிசயமான கிரியைகளை எல்லாம் விவரிப்பேன் என்று அவர் சொல்கிறார். இது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் என்பதை பாருங்கள். அதிசயமான கிரியைகளை என்று கூறுவது என்னுடைய வாழ்க்கையிலே தான் அவர் சொல்கிறார். கர்த்தாவே, என் முழு இதயத்தோடும் என்று சொல்லும் பொழுது உம்முடைய அதிசயமான கிரியைகளை எல்லாம் என்று சொல்கிற உடனடியான வார்த்தை என்னவென்று சொன்னால், என் வாழ்க்கையிலே நீ செய்கிற ஒன்றஸ் அதிசயமான ஒர்க் கிரியை என்று தான் அது ஆங்கிலத்தில் தெளிவுபட கூறுகிறது. அது பல ரூபத்தில் அந்த வார்த்தைகளுக்கு அர்த்தம் உண்டு என்று இருந்தாலுமே கூட, ஒரு சிம்பிள் லா, ஒரு சின்ன ஒரு பிரமாணத்தை நாம் எல்லோரும் அறிந்திருக்க வேண்டும். அந்த பிரமாணம் எதற்காக? உங்கள் வாழ்க்கையிலே தெய்வம் அந்த கிரியைகளை செய்து முடிப்பது அதிசயமானது. நாம செய்ய முயன்று செய்ய முயன்று அதை தோல்வி அடைகின்ற வாழ்க்கையைத்தான் இந்த உலக மக்கள் வாழ்கிறார்கள். ஆனால் ஒன்றை நிறைவு பெறுவதே அது ஒரு அதிசயம். அந்த கிரியையெல்லாம் செய்து முடிப்பதே ஒரு அதிசயம். அதுவும் அந்த அதிசயமான என்றால் மேலான, நம்ப முடியாது, ஆச்சரியமான அந்த கிரியைகள் என்று தான் அதற்கு பெயர் பெயர் உண்டு. எனவே இதை கேட்குற அன்பானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே உள்ள எத்தனையோ கிரியைகளை நீங்கள் முயற்சி எடுத்து செய்தும் நிறைவேற முடியவில்லையே. அதை தெய்வம் இயேசுபிரானும் சொன்னார், மனுஷன் முதலாவது அதை நன்றாய் செய்வதைப் போல் தோன்றினாலும் போக போக ஒரு மனுஷனாயிலும் நிறைவான காரியத்தை அவன் செய்துவிட இயலாதென்று அவர் சொன்னார்.
இந்த வேதத்திலே எத்தனையோ அற்புதமான தெய்வத்தின் கிரியைகளை குறிப்பிட்டு சொல்லும் பொழுது ஒன்று என்னவென்றால், எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்கின்ற ஒரு அற்புதமான ஒரு தெய்வ வாசகம், தெய்வ வசனம். எனக்காக என்று சொல்வது இந்த உலகத்தில் எந்த மனுஷனாவது எனக்காக என்று யாராவது வேலை செய்வார்களா? எனக்காக இந்த காரியங்களெல்லாம் பார்த்து கொடுத்து விடுங்கள் என்று சொல்வது அதெல்லாம் சாத்தியமாய் இருப்பதில்லை. சரி, உங்களுக்காக செய்கிறோம் என்று சொன்னால் கூட அது நிறைவான ஒரு செயலாய் அவர்கள் செய்து முடிப்பதும் இல்லை. ஆனால் தெய்வம் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்வது நம்ப முடியாத ஆச்சரியமான ஒரு பகுதியாக இருக்கிறது. அதுபோன்ற ஒரு அந்த அற்புதத்திற்குரிய அந்த சூத்திரம் என்னவென்று சொன்னால், தெய்வத்தை என் இருதயத்தில் இருக்க வேண்டும். அந்த இருதயத்தில் வைத்து அவரை அந்த முழு இருதயத்தோடும் தெய்வத்தை நான் துதிக்க வேண்டும். இதை கேட்கிறீர்களா சகோதர சகோதரிகளே? தெய்வம் உங்களுடைய வாழ்க்கையில் அதிசயமான கிரியைகளை செய்வதற்கு ஒன்றும் அவர் கேட்பதில்லை. நான் அதிசயமான கிரியைகளை செய்ய வேண்டும் என்றால் ஒரு கோடி ரூபாய் தட்சணை வை என்று அவர் கேட்பாரா? காணிக்கை கொடு என்று கேட்பாரா? தீக்குழி இறங்கு என்று கேட்பாரா? நோன்பு இரு என்று கேட்பாரா? அதெல்லாம் இல்லை. இந்த வசனம், இந்த தெய்வ வசனம் சொல்லுகிறதை பார்த்தீர்களா? தெய்வத்தை என் முழு இருதயமாய் வைத்திருக்க வேண்டும். இறைவன் உங்களிடத்தில் கேட்பதெல்லாம் பணத்தை அல்ல, உங்களுடைய முழு இருதயத்தையும் அவர் கேட்கிறார். அதுபோன்று உங்களுடைய வாழ்க்கையிலே இவ்வளவுதானா, இதோ நான் தருகிறேன் முழு இருதயத்தை என்று நீங்கள் சொல்லில் அல்ல, நிஜமாகவே உங்கள் முழு இருதய இருதயத்தோடும் அந்த இருதயத்தை அவருக்கு கொடுப்பது என்று சொன்னால் வேதம் அதை சும்மா சொல்லுவது இல்லை. அவருடைய நாமத்து மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ, இருதயத்தில் ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ, அத்தனை பேர்களும் தெய்வத்தின் பிள்ளைகளாய் மாறினார்கள். ஆகவே உங்களுடைய இருதயத்தை கொடுப்பது என்று சொல்வது அதில் கேடுபாடுகள், அசுசிகள், பாவங்கள், விரோதங்கள், காம விவகாரங்கள், பொய்கள், களவுகள் என்ன என்றெல்லாம் இருக்கிற ஏராளமான அந்த அசுசிகளை வைத்து கொண்டு என் இருதயத்தை நீ வைத்துக்கொள்ளும் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ள மாட்டார். இயேசுபிரான் இந்த பூமிக்கு வந்ததனுடைய அற்புதமான நோக்கம் என்னவென்று சொன்னால், உங்களுடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய கேடுபாடுகளை அகற்றி பாவ நிவாரணத்தை தந்து உங்களுடைய இருதயம் தூய்மையாய் மாற வேண்டும் என்பதற்காகவே தான் இயேசுபிரான் வந்தார். அவர் வந்து அவர் என்ன செய்வார்? அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களுக்கும் உள்ளே வருவார்.
இயேசுபிரான் ஒரு சமயம் சகை என்ற ஒரு மனுஷனுடைய ஒரு வீட்டிற்கு சென்றார். அவன் ஒரு கெட்டவன், பொய் சொல்லுகிறவன், மக்களுடைய பணத்தை திருடினவன் என்றெல்லாம் பெயர் சூட்டப்பட்ட அந்த மனுஷனுடைய வீட்டிலே நான் வரட்டுமா என்று கேட்டபொழுது, வாரும் என்று அவர் கூப்பிட்டு உள்ளே வந்து வரப்போகின்ற நேரத்திலே உள்ளே நுழைவதற்கு முன்பாக அவன் ஒரு விண்ணப்பம் செய்தானே பாருங்கள். அதுதான் நமக்கு வேண்டும். என்ன விண்ணப்பம்? நான் பாவி, நான் பொய்யன், நான் திருடன், என் வீட்டிற்கு வருகிறேன் என்று சொல்கிறீரே, இதோ நான் அதையெல்லாம் திருப்பி கொடுத்து விடுகிறேன், நான் அதை உமக்கு முன்பாகவே அறிக்கை செய்கிறேன், என்னை மன்னியும் என்று கேட்டபொழுது இயேசுபிரான் சொன்னார், சகேயுவே, நான் உன் வீட்டிலே வந்து தங்கி விடுவேன், அங்கேயே தங்கப் போகிறேன் என்று அவர் கூறினார். அதை ஏன் என்று சொன்னால், அவனுடைய இருதயத்திற்கு ரட்சிப்பு வந்தது என்று சொன்னார். அந்த இருதயத்தில் இருக்கக்கூடிய கருப்பு அந்த மேகங்கள் எல்லாம் போய்விட்டது. அந்த கரைபடிந்த பாவங்கள் எல்லாம் இயேசுபிரானிடத்தில் அவன் சொல்லி வைத்து விட்டான். இயேசுபிரானே, இவ்வளவு மோசமானது என்னுடைய இருதயம், அதை மன்னியும் என்று கேட்டபொழுது உடனே அவனை மன்னித்து இந்த வீட்டிற்கு இன்றைக்கே உடனே ரட்சிப்பு வந்தது என்று சொன்னாரே பாருங்கள். அதுபோன்ற ஒரு அற்புதம்தான் உங்களுடைய இருதயத்திற்கு ஏற்பட வேண்டும். இதை கேட்குற அன்பான சகோதர சகோதரிகளே, என்றைக்காவது உங்களுடைய இருதயத்தை குறித்து யோசித்தது உண்டா? வெளியே நாம் எவ்வளவோ கழுவுகிறோம், நம்ம சுத்தம் செய்து கொள்கிறோம். ஆனால் இயேசுபிரான் சொன்னார், வெளியே உள்ளதை சுத்தம் செய்வதில் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. எல்லா கேடுபாடும் கெட்ட வாழ்க்கையும் அந்த இருதயத்திலிருந்து தான் புறப்பட்டு வருகிறது என்று சொன்னார். ஆகவே உங்கள் இருதயத்திற்கு யார் வேண்டும் என்று சொன்னால், எ சேவியர், ஒரு இரட்சகர் வேண்டும். அந்த இரட்சகர் எதற்கு வேண்டும்? உங்களுடைய இருதயத்தில் உள்ள கேடுபாடுகளை மாற்றி மன்னித்து அதை சுத்தம் செய்ய வேண்டும். அப்படி நீங்கள் செய்வதற்கு ஒப்பு கொடுக்க வேண்டுமா என்றால் ஒப்பு கொடுக்க முடியும். அதை சகை என்று சொன்ன அந்த மனுஷனை ஒப்பு கொடுத்ததை போல் என்னுடைய வாழ்க்கையிலே மோசமானவன் என்று சொன்னால் போதும், அதை அறிக்கை செய்தால் போதும். அறிக்கை செய்வதை கேட்ட ஆண்டவர் உடனே அதை மன்னித்து அவனுக்கு ஒரு பெரிய ஒரு புது வாழ்க்கையை அவனுக்குள் தந்து விடுவார். இன்றைக்கே ரட்சிப்பு வந்தது என்று சொல்லுவார். அது ஒன்று ஆச்சரியமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு வேண்டாமா? இதுவரைக்கும் உங்கள் இருதயத்தை பார்க்காமல் இருந்தால் இந்த மாலை வேளையிலாவது உங்கள் இருதயத்தை பாருங்களேன். அதில் உள்ள கேடுபாடுகளை பாருங்கள், காம விவகாரங்களை பாருங்கள், பொய்யை பாருங்கள், எத்தனையோ விதமான தீமைகளையும் எத்தனையோ விதமான கசப்பும் வைராக்கியமும் சண்டையும் போட்டியும் பிரிவினையும் இருப்பதை பாருங்கள், பண ஆசையை பாருங்கள், பிறர் பொருளை இச்சிப்பதை பாருங்கள். இதெல்லாம் ஏராளமாய் உள்ளே இருக்கக்கூடிய இந்த கேடுபாடுகளை, அந்த இருதயத்தை தெய்வம் மாற்றிவிட்டார் என்று சொன்னால் நீங்களாக மாற்றுவது கூட இல்லை. இறைவா மாற்றும் என்று கேட்டால் போதும், அவர் வருவார். நான் இவ்வளவு கேடுபாடு கொண்டவன் என்று அந்த சகை என்ற மனுஷன் சொன்னதை போல் சொன்னால் உடனடியாக எல்லாவற்றையும் மன்னித்து இந்த வீட்டிற்கு இப்பொழுதே ரட்சிப்பு வந்தது என்று சொல்லி அந்த இருதயத்திலே அவர் வாசம் பண்ணுவார். அதைத்தான் இந்த யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே எழுதியிருக்கிறது. அவருடைய நாமத்தை விசுவாசித்து, அவருடைய நாமம் என்றால் என்ன? இயேசு என்று என்பது அல்ல. அவருடைய நாமத்திற்கு பெயர் பாவங்களை நீக்கி ரட்சிப்பவர். அந்த நாமத்திற்கு பெயர் இரட்சகர் என்று பெயர். அந்த இரட்சகரை வரவழைத்து அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்து அவரை ஏற்றுக்கொண்டவர்கள், இருதயத்தில் ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களையும் தெய்வத்தின் பிள்ளையாய் மாற்றிவிடுவார். உங்களுடைய இருதயம் இறைவனுடைய பிரசன்னத்தால் நிறைந்து அழுக்கெல்லாம் அங்கே விலகி அங்கே ஒரு தூய்மையான ஒளி நிறைந்த ஒரு வாழ்க்கையை இயேசு பெருமான் தருவார். ஆகவே அதுபோன்று ஒரு அந்த முழு இருதயத்தை நீங்கள் வைத்து இறைவனுக்கு நன்றி சொல்கிறவர்களாக இருக்க வேண்டும். இறைவனை துதித்து ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும். மனுஷன் அறியாத ஒன்று என்னவென்று சொன்னால் நன்றி சொல்வது. தெய்வத்திற்கு நன்றி சொல்லாத ஒரு மனிதனை குறித்து இயேசுபிரான் கூறும் பொழுது, ஒருவன் தான் நன்றி சொன்னான், எத்தனை பேர் நன்றி சொல்லவில்லை என்று வருத்தம் கொண்டார். தெய்வம் செய்கின்ற ஒரு செயலை குறித்து நன்றியுள்ள இருதயம் அவரை துதிப்பது என்பது மிகவும் முக்கியம். அதுபோன்ற ஒரு துதியை, நன்றி கொண்ட ஒரு வாழ்க்கையை மனுஷன் தெய்வத்திற்கு அவன் கொடுக்க முடியாததற்கு காரணம் அவனுடைய இருதயம் கேடுபாடான இருதயம். ரோமர் எழுதின ரோமரிலே உள்ள புத்தகம் சொல்லுவது என்னவென்றால், அவர்கள் நன்றி சொல்லாதபடினால் அவர் இருதயம் இருளடைந்து போனது என்று எழுதியிருக்கிறது. இருள் அங்கே அங்கே இருக்கிறது. தெய்வத்திற்கு நன்றி சொல்லாத ஒரு வாழ்க்கையை மனுஷன் வாழ்வது மிகவும் அபாயம். அது ஏனென்றால் அவனுடைய இருதயம் இருண்டு போய்விட்டது. நன்றி சொல்வதற்கு எவ்வளவு இருக்கிறது? அவன் எத்தனையோ விதத்திலே தன்னை தெய்வத்தோடு முன்னால் நின்று பார்த்தால், பார் உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை அதிசயங்கள் செய்திருக்கிறேன், நீ நன்றாய் நடக்கிறாய் பார், அதுவே ஒரு அதிசயம்தான். நொண்டி நொண்டி போகிற மனுஷனே பார், நான் உனக்கு செய்ததற்காக நன்றி சொல்ல வேண்டாமா? நல்ல சுத்த காற்றை நீ நீ சுவாசிக்கிறாய், அதற்கு நன்றி சொல்ல வேண்டாமா? நல்ல சுகத்தோடு வாழ்கிறாய், அதற்கு நன்றி கூற வேண்டாமா? பணமே இல்லாமல் கடன் வாங்குகிறார்கள், கொஞ்சம் பணம் இருந்தாலும் இருக்கிறது அல்லவோ, அதற்கு நீ நன்றி சொல்லியிருந்திருக்க வேண்டாமா என்று சொல்லுவதற்கு மனுஷன் தன்னுடைய இருதயத்திலே தெய்வத்தை அவன் கொண்டிருந்தால் நன்றி சொல்ல தொடங்கி விடுவான். அவனுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் நன்றி சொல்லாததற்கு காரணம் அவனுடைய இருதயத்திலே அங்கே அந்த முழு இருதயத்திலேயும் கருப்பு மையமாய் மேகங்கள் சூழ்ந்து இருக்கிறபடினாலே தெய்வத்திற்கு நன்றி சொல்வதற்கு ஒன்றுமே இல்லாததை போல் அவன் வாழுகிறான். நான் என்ன நன்றி சொல்ல வேண்டும்? எனக்கு நான் நினைச்ச ஒரு லட்ச ரூபாய் இருக்கிறதா? நான் என்ன நன்றி சொல்ல வேண்டும்? எனக்கு ஒரு சொந்த வீடு இருக்கிறதா? இப்படித்தான் மனுஷன் கூறுகிறான். ஆகவே என் முழு இருதயத்திலேயும் தெய்வத்தை துதிக்கிற துதிக்கு பதிலாக குறை சொல்லும் முறுமுறுப்பும் கசப்பும் தெய்வத்தின் மீது வைக்கிறவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள். அப்படி முகத்தை பார்த்தாலே கசந்து தெய்வத்தை கசந்து வாழ்வதை நன்றாகவே தெரிகிறது. அவ்விதமாய் தெய்வத்துக்கு நன்றி சொல்லாத வாழ்க்கையை வாழ்கின்றபடினாலே தெய்வம் அவருடைய வாழ்க்கையிலே அதிசயமான கிரியைகளை செய்ய முடிவது இல்லை. தாங்களாக செய்ய முயன்று எத்தனை பேர் இந்த லோகத்திலே வாழ்கின்ற கோடீஸ்வரர்கள் இருந்தாலும் அதிபர்கள் இருந்தாலும் செய்து முடிக்க முடிவதில்லை. ஆனால் ஒரு எளிய ஒரு மனிதன் தன் இருதயத்தில் நன்றியுள்ளவனாய் அவன் வாழும் பொழுது அப்படி முழு இருதயத்திலேயும் நன்றியும் ஸ்தோத்திரமும் நிறைந்திருக்கும் பொழுது அதிசயமான கிரிகளை அவர் செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. அந்த அதிசயமான கிரிகளை விவரிப்பேன் என்று அவர் கூறுவார். மெய்யான பக்தனாக இருக்கக்கூடிய ஒரு மனுஷன், தெய்வத்தின் அதிசயமான கிரியைகளை பெற்ற ஒரு மனிதன் ஏராளமான அவருடைய கிரியைகளை ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்று நிறைய சொல்வதற்கு வைத்திருப்பானே அல்லாமல் குற்றமும் குறை சொல்லும் அது இல்லை இது இல்லை என்ன வாழ்க்கை என்றெல்லாம் முணங்கிக் கொண்டிருக்கிற ஒரு மனுஷனாய் இருக்கவே மாட்டான். அற்புதமான இந்த செழித்த வாழ்க்கையை நீங்கள் யாவரும் வாழ இயேசு பெருமான் அழைக்கிறார்.
மறவாமல் சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டன் அழுத்தவும்.